தமிழ்நாடு மாநில கவுன்சில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் துறை சார்பாக தேசிய கணித நாள் கொண்டாடப்பட்டது. கணித மேதை சீனிவாச ராமானுஜன் அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தேசிய கணித நாள் கொண்டாடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அவரது பங்களிப்பை நினைவு கூறும் வகையிலும் மற்றும் எதிர்கால கணிதவியலாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் தேசிய கணித நாள் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றம் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கேஜி கலை அறிவியல் கல்லூரி அவுட்ரீச் திட்டம் மூலம் சின்னவேடம்பட்டியில் உள்ள சிறப்பு குழந்தைகள் பயிலும் பிரசாந்தி அகாடமி பள்ளி மாணவர்களுக்கு கணிதம் குறித்தான அடிப்படை கற்றல் மற்றும் அணுகும் முறைகளை புதுமையான நிகழ்வுகள் மூலம் கற்றுக் கொடுத்தனர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ரத்தனமாலா மற்றும் பேராசிரியர்கள் உஷா, கோகுலவாணி, நித்யா மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
Tamil Nadu State Council.
ஓகேவாடா? Suresh, என்ன ஆக்டிவிட்டிஸ் மேடம்? இங்கே பார்க்கலாங்க மேடம். இன்னும் சவுண்டு பத்தல. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
என்னோட பேர் J Ratnamala, Principal, K G College of Arts and Science. எங்களுக்கு National Council for Science and Technology and Communication and National Days கணிதத்துக்கான ஒரு நாளை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக National Council Science and Technology and கம்யூனிகேஷனும் Tamil Nadu State Council Science and Technology இணைந்து நடத்தக்கூடிய தேசிய லெவலான கணித விழாக்காக நாங்கள் ஒன்று சேர்ந்துருக்கோம். இதை எங்களுடைய காலேஜையே செலக்ட் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. இங்கே நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்க ஒரு முக்கியமான ஸ்கூல் எதுன்னு சொன்னால், இந்த கௌமார மடாலயத்தில் உள்ள ஒரு சேலஞ்சு சில்ட்ரனுக்காக நாங்கள் வந்திருக்கோம். நார்மல் குழந்தைங்க எல்லாரும் மேத்ஸ் படிக்கணுங்கிறது வந்து பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாங்கள் இந்த சிறப்பாக இருக்கிற குழந்தைங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் அவேர்னஸ் கொடுக்கணும்னு வந்திருக்கோம். மேத்தமெட்டிக்ஸ் அவேர்னஸ் வந்து இப்போ ரொம்ப குறைவாக இருக்குது. குழந்தைங்க மேத்தமெட்டிக்ஸ்னாலே பயந்து படிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக எங்களை தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சில் இந்த மாதிரி ஸ்கூலும் எங்கள் காலேஜ்லேயும் மற்ற ஸ்கூலில் இருக்கிற குழந்தைகளுக்கும் டீச்சர்ஸ்க்கும் ஒரு அவேர்னஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது எங்களுடைய முதல் ஆக்டிவிட்டி. இங்கே இப்போ நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், ஏஐ பற்றி பேசுகிறோம், எம்எல் பேசுகிறோம், ரொபாட்டிக்ஸ் பேசுகிறோம். இதுக்கு எல்லாத்துக்குமே பேசிக் வந்து மேத்தமெட்டிக்ஸ் தான்.
அந்த மேத்தமெட்டிக்ஸில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு அஹ், விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக மட்டுமே இந்த ஒரு நல்ல ஒரு செயலை துவங்கி வச்சுருக்கோம். இந்த ஸ்கூலில் ஒரு இருபத்தெட்டு குழந்தைங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லை, கேர்டேக்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இது மாதிரி சிறப்பான குழந்தைகளை வச்சு நடத்தக்கூடிய ஒரு நிறுவனருங்க சொல்ல போனால் அவங்க தீபா மேடம்னு இருக்காங்க.